நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரய மாநிலேப்யஹ நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேப்யஹ. மேல பார்த்தா அசோகவனம் தெரிய, உள்ள போக சிம்சுபா விருட்சம்னு பேர். அதனுடைய அடியில சீதை இருக்கிறத பார்த்தால் ராட்சசீபி சமாவிருத்தாம்னு அப்பதான் நினைக்கிறாள், இவள் தான் அந்த சீதை. ராமனால் தேடப்படுகின்ற சீதை இவள் தான். இவளுக்காக தான் இத்தனை காரியம் நடந்தது. வாலிவதம், சுக்ரீவ பட்டாபிஷேகம் முதலிய காரியங்கள் நடந்து வானரங்கள்லாம் திக்கு திக்கா அலையிறதெல்லாம் இந்த ஒரு பெண்ணுக்காக. அந்த பெண்ணை நாம பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுன்னு ராமரையும் சீதையும் மனசுனால சேர்த்து வைக்கிற சமயத்துல ராவணன் வந்துட்டான். செத்த முன்னாடி பெட்ரூம்ல பார்த்திருந்தார் அவர். இப்ப அவன் எழுந்து வரான். பொதுவா ராவணனுக்கு பகல்ல தான் பத்து தலை இருக்கும், நைட்ல ஒரு தலை தான் இருக்கும். இதுக்கு காமகமான சரீரம்னு பேர். அவ நினைச்சபடி அதை எடுத்துக்க முடியும். ரொம்ப பேருக்கு இதெல்லாம் புரியாது. அதை புரியாதுன்னா நம்பணும்னு சொல்லல, அது நமக்கு புரியாத விஷயத்தை சொல்றதே அது எப்படிங்கிறத ரிசர்ச்சுக்கு போகணும் நாம். பின்னாடி ராவண வதத்தும் போது இந்த பத்து தலையை பகவான் அறுத்து தள்ளுறார். எத்தனை தடவை தலையை வெற்றார் தெரியுமோ ராவணனுக்கு? நூறு தடவை தலையை வெற்றார். சிரமேக சதம் சின்னம் அப்படிங்கிறார் வால்மீகி. நூறு தடவை தலையை வெட்டி போட்டாலும் திருப்பி தலை முளைச்சுடுறது. இது இயற்கையில ஒரு இடத்துல இருக்கு. ஒரு கிளைய ஒடிச்சா அந்த இடத்துல மரதே. இப்ப நமக்கு கையை ஒடிச்சா கை போச்சு. அதோட ஒரு மரத்தோட கிளைய ஒடிச்சா, பள்ளியோட வாழை அறுத்தா, அப்ப நம்ம கிட்டயும் அந்த ஜீன் இருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல. ஏன்னா எல்லா மாயிதானே நாம வந்திருக்கோம். மனிதன்னா மனிதன் மட்டும் இல்லை, எல்லா பரிணாம வளர்ச்சியும் தாண்டி தானே நாம வந்திருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துல தொட்டா அதை தூண்டி விட முடியும். அதுக்காக சொல்ல வரேன். இவெல்லாம் வரன் வாங்கி அதை வாங்கின்னு வந்திருப்பா தவம் பண்ணி. ஒவ்வொருத்தம் ஒரு மாதிரியா இருக்கும்.
பகல்ல பத்து தலை இருக்கும், ராத்திரியில ஒரு தலை தான் இருக்கும். அந்த ஒரு தலையோட வராம அவனை பார்த்துட்டு சீதை உடம்பெல்லாம் மூடிக்கிறான். அன்னைக்கு கொண்டு வச்சுட்டவன் பத்து மாசம் கழிச்சு இப்பதான் வரான். சீதையை பார்த்து, நீ என்ன தீர்மானம் பண்ணின, என் விருப்பத்துக்கு இணங்கிதான் ஆகணும், உன்னை நான் அப்படி வச்சுப்பேன் இப்படி வச்சுப்பேன்லாம் சொல்ல, நீ என்ன பண்ணினாலும் என் மனசை மாற்ற முடியாதுன்னாள் சீதை. அதனால நீ உன் உன் மனைவி பக்கம் மனசை திருப்பிக்கோ, நான் வந்து ராமனை தவிர இன்னொருத்தரை நான் மனசனால கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஒண்ணு அங்க உள்ள ராட்சசிகள் எல்லாம் கூப்பிட்டு, இன்னும் ரெண்டு மாசம் டைம் தரேன், என் இஷ்டத்துக்கு நீ மனசை மாத்திக்கலன்னா அறுபத்தி ஓராவது நாள் கார்த்தால டிஃபனே நீந்தான், உன்னை வெட்டி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ராட்சசிகள்கிட்டையும் சொல்லிட்டு போக ராட்சசிகள்லாம் ரொம்ப படுத்தி எடுக்க திருச்சட்டைங்கிற ராட்சசி சமாதானப்படுத்தி, இதெல்லாம் ராத்திரியில நடக்கிற காரியம் எல்லாத்தையும் ஒரு மரத்துல ஒளிஞ்சுன்னு ஆஞ்சநேயர் பார்க்கிறார். கார்த்தால ஒரு மூணே முக்கால் நாலு மணி ஆனோடனே அதுக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். ஏன்னா அது ராத்திரியில முழிச்சு ராத்திரியில முழிச்சுட்டு பகல்ல தூங்குறவா, நிசாச்சரால்னு பேரவாளுக்கு. நிசினா இரவு, இரவுல முழிச்சுட்டு பகல்ல தூங்குறவாள்லாம் உண்டான்னாள். ஐடி கம்பெனிக்காரா இருக்காளே அந்த ராட்சசாலெல்லாம் நேரா பார்க்கலாம் நீங்க. சந்தி கிடையாது, மந்தி கிடையாது, தின்னூறான். ஆனா தூங்குறானே தவிர கரெக்டா ஆறு மணிக்கு காப்பியை குடிச்சுடுறான், ஒன்பது மணிக்கு டிஃபனை சாப்பிட்டுறான், பன்னெண்டு மணிக்கு சோத்தை தின்னுட்டு தூங்குறான். பழையபடி நாசமாக்கிறதுக்குன்னே வந்திருக்கு, மனித வாழ்க்கையை நாசமாக்கிறதுக்குன்னு வந்திருக்கு. பணம் அவசியம்தான். கண்ணை வித்தா ஒருத்தர் சித்திரம் வாங்குவான், கண்ணை வித்து ஒருத்தர் சித்திரம் வாங்குவாளா? அதான் இதை நான் சொல்லலை, டிசிஎஸ் ராமதுரை சொன்னார். சேங்காலிபுரம் தான் அவர் அந்த மாமாக்கு. இந்த ஐடி பிராமணாளுக்கு ஒரு வரப்பிரசாதம், பிராமண சமூகத்தை அழிக்க வந்த அசுரன் தான். பிராமண தர்மத்தை பிராமணாளுக்கு வரப்பிரசாதம். ஏன்னா எல்லா செக்டரையும் மூடி வேலை இல்லைன்னு சொல்ற சமயத்துல ஐடி ஓபன் ஆச்சு. அப்ப என்ன ஆச்சுன்னா, இவன் கவர்மெண்ட்ல வேலை கிடையாதுன்னா, அதுல கிடையாதுன்னா, இதுல கிடையாதுன்னா, பிரைவேட்ல கிடையாதுன்னா, எல்லாத்துலேயும் பர்சன்டேஜை கொண்டு வந்தா ஐடியில ஒரு பர்சன்டேஜும் கிடையாது. இந்த புத்தி இருந்தால் தான் வேலை செய்யலாம், இல்லைன்னா பெஞ்சில் உட்காத்தி வச்சுடுவா. பெஞ்சுன்னு உடனே ஸ்கூல் மாதிரி தான். ஒரு நாள் கார்த்தால ஆத்துக்கு போயிட்டு வா, முன்னாடி பின்னாடியே கிடையாது. இது வரப்பிரசாதம். ஆனா பிராமண தர்மம் சர்வநாசமாயிடும். அப்படிதான் சொல்லணும். பெரும்பாலா, எல்லாரையும் நான் சொல்லலை, பெரும்பாலும் அதை புரிஞ்சுன்னு ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்காக சொல்ல வரேன்.
முந்தானா கூட பெரியவா அதை பத்தி கவலைப்பட்டார். ஏதாவது ஒரு தொழில் செய்யாம இருக்க முடியாது. அதே சமயம் வந்து நம்ம சுபாவத்தை இழக்கிற மாதிரி நாம் நடந் தொழில் செய்யக்கூடாதுன்னு. இதை பரமாச்சாரியாலும் அந்த காலத்துல பேசும்போது, நீ கார்த்தால ஒரு பத்து பதினோரு மணி பரியந்தம் உன்னோட அனுஷ்டானங்களை கெடுக்காத விருத்தியை தேர்ந்தெடுங்கிறார். இந்த திருவல்லிக்கேணி ஸ்பீச்சில் சொல்லும்போது பத்து பதினோரு மணி பரியந்தம் உன்னோட தர்மங்களை நீ செய்யற மாதிரி, சுதந்திரம் இருக்கிற மாதிரி அப்படிலாம் உண்டான. ஆடிட்டர் அப்படிதான், வக்கீல் அப்படிதான், இவ எல்லாமே அப்படிதானே. நம்ம தர்மத்தை செஞ்சுட்டு போகலாம். அது மாதிரி டீச்சிங் எல்லாமே அப்படிதான். பத்து மணிக்கு மேலே தான் ஸ்கூல் அந்த காலத்துல. இவர் வந்து அவர் அவர்கள்லாம் தூங்க போனதுக்கு அப்புறம் சீதை உயிரை விடணும்னு அவளுக்கு தோணினது. இத்தனை நாளா வராத எண்ணம் இப்ப ஏன் வந்ததுன்னா, ராமனை பத்தி குறைவா சொன்னதுனாலையும் இவன் காலக்கெடு விதிச்சுட்டு போனதுனாலையும் ரெண்டு மாசத்துல கழிச்சு இவன் உயிரை எடுப்பேங்கிறான். இந்த உயிருக்கு சொந்த ஓனர் வந்து ராமர் தான், இவன் இல்லை. இவன் யார் நம்ம உயிரை எடுக்கிறது? அதனால் நாமே உயிரை விட்டுருவோம் அப்படின்னு தீர்மானம் பண்றதே தான் ஆஞ்சநேயர் ராமாயணன் சொல்றார். ராமாயணம் சொன்ன உடனே திரும்பி பார்க்கிறார். இந்த சப்தம் எங்கேருந்து வருதுன்னு புரியல, ஆனா சப்தம் வருது. அப்புறம் பார்த்தா ஜலம் சொட்டுறது. அந்த ஜலத்தை பிடிச்சுன்னு போனா ஆஞ்சநேயர் இப்படி கையை கூப்பின்னு கண்ணீர் விட்டுன்னு ராமாயணம் சொல்ல, சீதை பார்த்தாள்னு உடனே இறங்கி வர அவளுக்கு நம்புறதா நம்பாம இருக்கிறதான்னு புரியல. இது கனவு அப்படின்னு சொல்ல முடியாது, முழிச்சுன்னு தான் இருக்கும். அது ராமாயணம் எப்படி? உடனே ஆஞ்சநேயர் கேட்கிறார், நீங்க யாரு? அம்மா இந்திரான் இந்திரனை விட்டு இந்திரனோட மனைவி இந்திராணியா, வசிஷ்டரோட மனைவி அருந்ததியா, ராமனை விட்டு பிரிஞ்ச சீதையா? கானு பத்ம பலாசாட்சி கிளிஷ்ட கௌசேய வாசினி. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வர்ணிக்கிறார் சீதையோட அழகை பத்தி. ஆஞ்சநேயரும் ராவணனும் சீதையை முதல்ல பார்க்கறதே அவன் மய அவெல்லாம் வர்ணிச்சதை விட நூறு மடங்கு இவ அழகா இருக்கிறத பார்த்துட்டு அசடோனோ இவன் பைத்தியமோனோ, அதனால தன் மனசுல உள்ளத்தை அடக்க முடியாம பேசுறான். இவ்வளோ அழகா இருக்கே, இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்லாம் சொன்னான். அந்த வார்த்தைகளை தான் ஆஞ்சநேயரும் உபயோகப்படுத்துறார். ரெண்டு பேரும் உபயோகப்படுத்துறது அழகா இருக்கேங்கிற வார்த்தைய, ஆனா பாவத்துல வித்தியாசமும். இப்ப சத்த முன்னாடி சொன்னேன்னு அலங்காரம் பண்ணின்னு வெளியில வருவல் மனைவி வந்த உடனே கணவனை பார்த்து எப்படி இருக்கு அப்படின்ன உடனே பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்றான். அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய அம்மாவை பார்த்துட்டு பியூட்டிஃபுல்லா இருக்கேங்கிறது. ரெண்டு பேரும் ஒரே வார்த்தையை தான் உபயோகப்படுத்தினாலும் ரெண்டு பேருடைய எண்ணமும் ஒன்னா இருக்குமா?
கணவன் சொல்ற மாதிரி எண்ணத்தோட ராவணன் சொன்னா, குழந்தை சொல்ற மாதிரி எண்ணத்தோட ஆஞ்சநேயர் சொன்னார். ரொம்ப அழகா இருக்கேளேம்மா நீங்க, நீங்க யார், ஏன் இப்படி இருக்கே நீங்க, மரத்து களையை பிடிச்சுன்னு ஏன் நிற்கிறேன்? சீதை தன்னை அறிமுகப்படுத்தின்றால், சுனுஷா தசரதஸ்யாகம் சத்ருஜைன்ய பிரமாதினம் துகிதா ஜனகஸ்யாகம். நான் தசரதனோட மாட்டு பொண்ணு, ஜனகனோட பெண்ணு, ராமரோட மனைவின்னா. இதுக்கெல்லாம் இன்னைக்கு அத்தனை ஆர்கியூமெண்ட். அது என்ன கல்யாணம் ஆச்சுன்னா என்ன பொம்மநாட்டி என்ன அடிமையா? ஜெயசாஸ்திரம் பிரமாணந்தே காரியாகாரியம் வியவஸ்திதம். சரி, கல்யாணம் ஆச்சுன்னா கோத்திரம் மாறுறதோனும், கல்யாணம் ஆச்சுன்னா குலதெய்வம் மாறுறதோனும், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறா பண்ணிக்கலையா? அதுதான் இந்த கேள்வி. அது புரிஞ்ச வாழ்க்கை இது புரியும். அப்ப அட்ர ஐடென்டிஃபிகேஷனுக்கு அட்ரஸ் சொல்றதே புக்காத்த சொல்லிட்டு தான் பிறந்தாத்த சொல்லணும். எங்க அப்பா யார் தெரியுமான்னு அதை ஆரம்பிச்சிடுவேன். அதெல்லாம் அப்புறம். இது என்ன கோத்திரம் என்ன வம்சம் இதைத்தான் சொல்லணும். இதுதான் அங்க நிற்கும். சாஸ்திரத்துக்கு அதுதான் நிற்கும். நான் சொல்றதெல்லாம் இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன்ல சிலதெல்லாம் ஏத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது, ஏத்துக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏத்து அதன்படி நடக்க முடியாதுன்னு அர்த்தம். இது நிரந்தரம் இல்லை இந்த வாழ்க்கை, இது நிரந்தரம் கிடையாது. நம்ம சிஸ்டப்படி வாழறதே உள்ள சந்தோஷம் இப்ப இல்லையே. சுதந்திரம்ங்கிற பேர்ல எல்லாத்தையும் இழந்துட்டுனா நிக்கிறோம் நாம். குட்டிச்சவரா படுத்தி திக்கு திக்குன்னு எப்ப பாரு பயம், நிம்மதியின்மை, கவலை, இதுக்கெல்லாம் அடையாளம் வியாதிகள். எங்க பாரு யாரை கேட்டாலும் சுகர், யாரை கேட்டாலும் பிபி. ஒரு காலத்துல மனசுன்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொன்ன டாக்டர் இப்ப ஸ்ட்ரெஸ் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்ங்கிறான். மனசுன்னே ஒண்ணு கிடையாது சயின்ஸ்ல அப்படின்னு சொன்னவன் இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் தான் மூல காரணம்ங்கிறான். இனிமே கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்தையும் ஒத்துப்பான். முக்கிய விஷயம் நம்ம சாஸ்திரம் சொல்றது, கல்யாணமானா அப்படியே மாறிடும் எல்லாம். அதனால சீதை அந்த அட்ரஸை வாசிச்சால் உடனே ஆஞ்சநேய சுவாமி கிட்டக்க வந்தாருன்னு உடனே நீ ராவணனா குரங்கு வேஷம் போட்டுன்னு வந்திருக்கியான்னா நான் ராமதூதன் தான்னு சொல்லி திரும்பவும் ராமனை பத்தி வர்ணிச்சு இன்னொரு தடவை சொல்லு ராமனை பத்தி அப்படின்னு சீதை கேட்கிறாள். ஏன் இல்லை நீ சொல்றத பார்த்தா எனக்கு நம்பிக்கை வரது. ரெண்டு தடவை நீ ராமனை பத்தி சொல்லி என் மனசுல உள்ள துன்பங்கள்லாம் போய் நீ இப்ப மூணாவது தடவை சொல்றதை அதை ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன் நான், நீ சொல்லு அப்படின்னு உடனே ஆஞ்சநேய சுவாமியை ரொம்ப திரவிச்சு போயிட்டார். ஏன்னா பொதுவா அந்த ராமாயணம் இருக்கு பத்தியில கதையே இந்த பட்டிமன்றம் இந்த மாதிரி இன்றைக்கு ஒரு கதை சொல்லுகிறேன் இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறான். எல்லாமே ஒசத்தி தான், நல்ல விஷயத்தை பேசினா ஒசத்தி தான்.
கொஞ்சம் யோசனை பண்ணினா எங்களை மாதிரி உள்ளவாளுக்கு அந்த வியூ இருக்கு பாருங்க, அவ்வளோ இருக்காது. ஒரு கதையா குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றவாளோடத்த கேட்கிற மாதிரி என்னோட கதையை கேட்கிறவாளுடைய கணக்கு இருக்காது. வியூவர்ஸ் பார்த்தெல்லாம் அளவு குறைச்சலா இருக்கும். ஏன் சொல்லுங்க, காரணம் என்ன? அவளுடைய தாட்டு வேற, எங்களோட தாட்டு வேற. அதான் விஷயம். அவளோட தாட்டு என்னன்னா, ஒரு கதையை ஜனங்கள்கிட்ட தெரியாததை நான் சொல்லி நம்ம நாலெட்ஜை கொடுக்கணும்னு நினைக்கலாம், அல்லது வந்து பெருமை அடையணும்னு நினைக்கலாம். எங்களுக்கு அப்படி இல்லை. தெரியாத வாழ்த்த கதை சொல்றது நரகம். எங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை சொல்லணும். ஏன்னா சாப்பாடை ரசிச்சு சாப்பிட்றவனுக்கு சமைச்சு போட்டாதான் அது அனுபவமே. பள்ளத்தை துக்குறவனுக்கு மாதிரி சாப்பிட்றவனுக்கு எதுக்கு இத்தனை பதார்த்தம் பண்ணி போடணும்? சில பேர் மோர் குழம்பையும் சக்கரை பொங்கலையும் ஒன்னா கலப்பான். என்னடா பக்கத்து இலையில உட்காந்து என்னடான்னு கேட்டால் அதுக்கு லாஜிக் வேற சொல்லுவான். உள்ள போய் எல்லாம் ஒன்னா தானே போகிறது, உனக்கு எதுக்கு இத்தனை பண்ணி போடணும்? ஐம்பத்தி ரெண்டு ஐட்டம் என்னத்துக்கு? ஒரு கதம்ப சாதம் பண்ணி போட்டால் போறாத. அது மாதிரி பகவத் குணத்தை அனுபவிக்க தெரிஞ்சு மேலே இதை சொல்ல போறார், மேலே இப்படி சொல்ல போறார், இதை சொல்லுவாரா, இதை சொல்ல மாட்டாரா, இப்படி அனுபவிக்கிற வாழ்க்கை நாம சொன்னாதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்பதான் பகவத் குணத்துக்கு உபன்யாசம்னு பேர். இந்த கதை வேற, கதா காலக்ஷேபம் வேற, சொற்பொழிவு வேற, அதெல்லாம் கிடையாது. இதுக்கு உபன்யாசம்னு பேர். உப அப்படின்னா பக்கத்துல, உப சமீபே, நியாசம் அப்படின்னா வைக்கிறது. கேட்கிறவாளுடைய மனசை பகவானுக்கு பக்கத்துல கொண்டு வைக்கணும். இந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அது எத்தனை மணி நேரம் சொன்னாலும் சரி, நான் நிறுத்தின அப்புறம்தான் மணி ஒம்போதுன்னு தெரியும். அப்படியே ராமரோட போற மாதிரி இருக்கணும் நம்ம. எனக்கும் இருக்கணும் அது, அந்த அனுபவம் இருக்கணும். தெரியாத வாழ்க்கை சொல்லி பேர் வாங்குறது பெரிய விஷயமே இல்லையே, தெரிஞ்ச வாழ்க்கை தானே சொல்லணும். அம்மா, ராமரோட நீங்க வாழ்ந்த காலம் கூடயா நான் வாழ்ந்த காலம் கூடயான்னு கேட்டார் ஆஞ்சநேயர். நான் மாசக்கணக்குல தான் இருந்தேன், நீங்க வருஷக்கணக்குல இருந்திருக்க. வருஷக்கணக்குல இருந்த நீங்க மாசக்கணக்குல இருந்த என்னை பார்த்து இன்னும் ராமாயணம் சொல்லு, இன்னும் ராமாயணம் சொல்லுங்கிறதுல இருந்தே நான் பெரிய பாக்கியசாலின்னு தெரியறது. ராம கமல பத்ராட்சா சர்வசத்வ மனோகரா ரூபதாட்சிண்ய சம்பன்னஹ பிரசூதோ ஜனகாத்மஜே ரூபவான் சுபக ஸ்ரீமானி கந்தர்ப்ப இவ மூர். இந்த ஒரு ஸ்லோகம் கோடி டாலர் பேர். மன்மதன் வருத்தப்படுறான்.
ஆஞ்சநேயர். எதுக்கு? நான் ஒரு பொண்ணா பிறக்கலையேன்னு வருத்தப்படுறான். பொண்ணா பிறந்திருந்தா ராமனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாமே, அப்படி இருப்பாருமா என் ராமர் அப்படின்னு உடனே சீதைக்கு என்னமோ ஒரு மாலையை தொடுத்து ராமர் கழுத்துல போட்டுட்டு பக்கத்துல உட்காந்துருக்கா மாதிரி தோன்றும். அந்த அந்த ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டு நீ உண்மையாவே ராமதூதன், அந்த மாதிரி என் மனசுல அப்படி ஒரு சந்தோஷம் வருது. உற்பன்னா மனசோகி மம பிரீத்திகி உற்பன்னா தவ தரிசனாத்துங்கிறான். இந்த வார்த்தைகள்லாம் அவ்வளவு சுலபமா சொல்லிட முடியாது. உன்னை பார்த்த உடனே என் மனசுல சந்தோஷம் வருதுங்கிறான் சீதை. கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். நமக்கெல்லாம் சந்தோஷம் எதை பார்த்தா வரும்? நோட்டை பார்த்தா வரும். பாக்கெட்ல நோட்டு இருந்தா ஜி அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருப்பார். சுவாமிஜி உள்பட கார்த்தாலேருந்து உற்சாகமா இருப்பார். மடத்துல அமக்கலப்படும். என்ன விசேஷம்னா இன்னைக்கு ஒரு பிரபு வந்து ஒரு கோடி ரூபா டொனேஷன் கொடுத்துருக்கார் அப்படின்னு ஒண்ணு டல் அடிக்கும். சுவாமிஜிட்ட என்னன்னா கார்த்தாலேருந்து ஒருத்தருமே வரல, ஒரு ரூபா கூட காணிக்க வரல. இந்த பணம்ங்கிறது எந்த அளவு இருக்கு, தேவைங்கிறது இருக்கு, செய்யற காரியத்துல வேணா வித்தியாசம் இருக்கலாம். எல்லாரும் பணத்தை விரும்புறோம், அதனால சந்தோஷத்தை அடையிறோம். அந்த பணத்துக்கு தேவதையான மகாலட்சுமி சொல்றால் உன்னை பார்த்தா சந்தோஷமா இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு, கிஃப்ட் அது. அந்த சமயத்துல அவ சந்தோஷமா இருக்கேன்னு சொன்ன சமயத்துல இந்த மோதிரத்தை கொடுக்கிறார். பூயேவ மகாதேஜாஹ ஹனுமான் மாருதாத்மஜஹ அப்ரவீத் பிரஸ்ரிதம் வாக்கியம் சீதா பிரத்யய காரணாதி வனரோஹம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமதஹ ராமநாமாங்கிதம் சேதம் பஷ்ய தேவ்யங்குலீயகம் பிரத்யயார்த்தம் தவானீதம் தேன தத்தம் மகாத்மனா கிரஹீத்வா பிரேக்ஷமானா ச பர்த்துः கரவிபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவதி சாரு தத்வதனம் தஸ்யாஹ தாம்ரசுக்லாயதே க்ஷணம் அசோபத விஷாலாக்ஷ்யா ராகுமுக்த இவோடுராட். இது அடையாளத்துக்கு கொடுக்கப்பட்டதான மோதிரம்தான். நீ ராவணன் குரங்கு வேஷம் போட்டுன்னு வந்திருக்கேன்னு சீதை சொன்ன போது இந்த அடையாளத்தை எடுத்து காமிச்சிருக்கலாம். அப்ப காமிக்கல. ஏன்? ரெண்டு காரணம். அதை காமிச்சா ஆஞ்சநேயருக்கு அவமானம். ஒரு பொருளை நம்ம நம்ம நம்மள என்ன அர்த்தம்?
நம்மளை நம்புற மாதிரி நாம நடந்துக்கணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிறார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், இந்த மோதிரத்துக்கு ஒரு சக்தி. மனசுல யார நினைச்சுண்டு அந்த மோதிரத்தை பார்க்கிறோமோ அவ தெரிவா அதுல. அப்படி ஒரு சக்தி யாஜ்ஞவல்யரால மந்திரிக்கப்பட்ட மோதிரம் அது. நீ ராவணன் அப்படின்னு சொன்ன போது நான் ராவணன் இல்லை ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோதிரத்தை காமிச்சுண்டா அப்ப சீதை மனசுல யாரு இருந்தா? ராவணன் தானே இருந்தான். அப்ப அந்த மோதிரத்தை பார்த்தா சீதைக்கு ராவணன் தான் தெரிவா. அதனால அந்த ராவணன் எண்ணத்தெல்லாம் அழிச்சுட்டு முழுசா ராமனை நினைச்சுட்டு இருக்கிற சமயத்துல இதை கொடுக்குறான். இதை பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல பர்த்தாரமிவ சம்பிராப்தா. அதனால அவள் என்ன பண்றாள், அந்த மோதிரத்தை வாங்கி இப்படி வச்சிருந்த உடனே தன் பர்த்தாவே தன்னை ஸ்பரிசிச்சா மாதிரி இருக்கு. அவளுக்கு பர்த்தாவையே அடைஞ்சா மாதிரி இருக்கு. அவ்வளோ சந்தோஷப்பட்டா சீதை. கிரகணம் விட்ட சந்திரன் மாதிரி சீதை முகம் பிரகாசிச்சது. இந்த திருஷ்டாந்தம் ராகு முக்த இவோடு ராட்டு. ராகுலேயே கேது உண்டு, ராகு உண்டு. ராகு கிரஸ்தம் கேது கிரஸ்தம்னு போடுவா. இந்த ராகு கிரஸ்தமான சர கிரகணம் தான் ரொம்ப டார்க்கா இருக்கும். அந்த சந்திரன் மாதிரி பிரகாசமா இருந்தது அப்படிலாம் சொல்லி சந்தோஷப்பட்டு சீதை சந்தோஷமா இருந்தாளுங்கிற பிருந்தம். நாளைய தினம்.